விருத்தாச்சலத்தில் மதுபோதையில் காரை திருடிக்கொண்டு தாறுமாறாக ஓட்டி விபத்து ஏற்படுத்திய திருடனை பிடித்து பொதுமக்கள் தர்ம அடி கொடுத்து போலீசில் ஒப்படைத்தனர். கடலூர் மாவட்டம் விருதாச்சலம் அருகே பேருந்து நிலையத்தில் நின்று கொண்டிருந்த காரை மர்ம நபர் திருடிக்கொண்டு தாறுமாறாக ஓட்டிச் சென்றுள்ளார். தறிகெட்டு ஓடிய காரை சாலையில் சென்ற பைக், கார்கள் மீது மோதிவிட்டு சாலையோரம் இருந்த டிரான்ஸ்பார்மர் மீது மோதி விபத்திற்குள்ளானது. இதனையடுத்து தாறுமாறாக கார் ஓட்டி விபத்து ஏற்படுத்திய திருடனை பிடித்த பொதுமக்கள் தர்ம அடி கொடுத்து போலீசில் ஒப்படைத்தனர். இந்த விபத்தில் ஐந்து பேர் காயமடைந்த நிலையில் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். ராமநாதபுரம் அருகே மதுபோதையில் இருசக்கர வாகனம் ஓட்டி வந்த நபர் மோதியதில் நான்கு வயது சிறுமி உயிரிழந்த சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. ராமநாதபுரம் மாவட்டம் தேரெருவேலி கிராமத்தில் ஹர்ஷிகா என்ற நான்கு வயது சிறுமி வீட்டு வாசலில் விளையாடிக் கொண்டிருந்தார். அப்போது மது போதையில் வாலிபர் ஒருவர் இருசக்கர வாகனம் ஓட்டி வந்தபோது எதிர்பாராத விதமாக சிறுமி மீது மோதியதில் சிறுமி பரிதாபமாக உயிரிழந்தார். இதுகுறித்து போலீசில் புகார் அளித்தும் விபத்து ஏற்படுத்திய வாலிபர் மீது எந்த நடவடிக்கையும் எடுக்காததால் சிறுமியின் உடலை பெற மறுத்து உறவினர்கள் ராமநாதபுரம் அரசு மருத்துவமனை வளாகத்தில் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
மூணு மணிக்கு அந்த குழந்தை இறந்தது. இது வரைக்கும் எந்த ஒரு ரெஸ்பான்ஸுமே பண்ண கிடையாது. காவல்துறை வந்துட்டு அவங்களுக்கு வந்து நீ ஒரு குழந்தையில குழந்தைன்னா அந்த உசுரை வந்து அவங்க ரொம்ப ஒரு ஒரு இது ஒரு உசுறு தானே அப்படின்னு அவங்க நினைக்க கிடையாது.
பிராந்தி கடை எடுக்கணும். பொம்பளை புள்ள விவசாயத்துக்கு வயக்காட்டுக்கு போறாங்க, தண்ணியை குடிச்சு எல்லாரும் பெரிய அராச்சாரம் பண்றாங்க. ரெண்டாவது போக்குவரத்து இடைஞ்சல் நிறைய நிறைய இருக்கிற காரணத்தினால அந்த பிரச்சனை நடந்திருக்கு. அதில் இங்க உடனே வந்து அரசு அரசுக்கு சரியான நடவடிக்கை எடுக்கணும்னு கேட்டுக்கொள்றேன்.
ஆனால் இது வரைக்கும் முறையான எஃப்ஐஆர் போடல. எஃப்ஐஆர் போடுங்கிற ஒரு தகவலை இது வரைக்கும் வச்சிருக்காங்க. ஒரு குழந்தை, நாலு வயசு குழந்தை இறந்து இது வரைக்கும் இங்கே இருக்கிற காவல் அதிகாரிகள் யாரும் எந்த ஸ்டேஷன்லையுமே இது வரைக்கும் ரெஸ்பான்ஸே கிடையாது. மக்கள் ஆல்ரெடி அப்படியே உட்காந்துருக்காங்க. அதை வன்மையாக கண்டிக்கிறேன். அந்த குழந்தைக்கு அந்த குடும்பத்துக்கும் சரியான முறையில் நீதி கிடைக்கும்.
முறையா.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.